புவனேஸ்வரி தாயே சரணம் அம்மா. புனிதம் தவழும் புவனேஸ்வரி தாயே, பூவையும் பொட்டையும் கொடுப்பவள் நீயே. புனிதம் தவழும் புவனேஸ்வரி தாயே, பூவையும் பொட்டையும் கொடுப்பவள் நீயே. மணிமுத்து பவள பொன் மரகத பதக்கம், மணிமுத்து பவள பொன் மரகத பதக்கம் அணிந்த மங்கையர்க்கரசி உன்னுள் பொங்கும் இரக்கம். மங்கையர்க்கரசி உன்னுள் பொங்கும் இரக்கம். மங்கையர்க்கரசி உன்னுள் பொங்கும் இரக்கம். புனிதம் தவழும் புவனேஸ்வரி தாயே, பூவையும் பொட்டையும் கொடுப்பவள் நீயே. பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய், பிரியத்துடன் எம்மை பார்த்திடுவாய். பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய், பிரியத்துடன் எம்மை பார்த்திடுவாய். கனியுடனே எம்மை காத்திடுவாய், கனிவுடனே எம்மை காத்திடுவாய். காருண்ய சோலையில் பூத்திடுவாய், காருண்ய சோலையில் பூத்திடுவாய். பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய், பிரியத்துடன் எம்மை பார்த்திடுவாய். கனிவுடனே எம்மை காத்திடுவாய், காருண்ய சோலையில் பூத்திடுவாய், காருண்ய சோலையில் பூத்திடுவாய். புனிதம் தவழும் புவனேஸ்வரி தாயே, பூவையும் பொட்டையும் கொடுப்பவள் நீயே. புனிதம் தவழும் புவனேஸ்வரி தாயே, பூவையும் பொட்டையும் கொடுப்பவள் நீயே. மணிமுத்து பவள பொன் மரகத பதக்கம், மணிமுத்து பவள பொன் மரகத பதக்கம் அணிந்த மங்கையர்க்கரசி உன்னுள் பொங்கும் இரக்கம். மங்கையர்க்கரசி உன்னுள் பொங்கும் இரக்கம். புனிதம் தவழும் புவனேஸ்வரி தாயே, பூவையும் பொட்டையும் கொடுப்பவள் நீயே.
பணிகளை உனக்கு ஆற்றிடுவோம், உன்மேல் பால் தேன் பன்னீர் இளநீர் ஊற்றிடுவோம். பணிகளை உனக்கு ஆற்றிடுவோம், உன்மேல் பால் தேன் பன்னீர் இளநீர் ஊற்றிடுவோம். இனியில் உனை புகழ்ந்து போற்றிடுவோம், இனியல் உனை புகழ்ந்து போற்றிடுவோம். இறைவி உன் மாண்பை பறைசாற்றிடுவோம், இறைவி உன் மாண்பை பறைசாற்றிடுவோம். பணிகளை உனக்கு ஆற்றிடுவோம், பால் தென் தேன் பன்னீர் இளநீர் ஊற்றிடுவோம். பணிகளை உனக்கு ஆற்றிடுவோம், மேல் பால் தேன் பன்னீர் இளநீர் ஊற்றிடுவோம். இனியல் உனை புகழ்ந்து போற்றிடுவோம், இனியல் உனை புகழ்ந்து போற்றிடுவோம். இகமெங்கும் உன் மாண்பை பறைசாற்றிடுவோம், இகமெங்கும் உன் மாண்பை பறைசாற்றிடுவோம். புனிதம் தவழும் புவனேஸ்வரி தாயே, பூவையும் பொட்டையும் கொடுப்பவள் நீயே. புனிதம் தவழும் புவனேஸ்வரி தாயே, பூவையும் பொட்டையும் கொடுப்பவள் நீயே. மணிமுத்து பவள பொன் மரகத பதக்கம் அணிந்த மங்கையர்க்கரசி உன்னுள் பொங்கும் இரக்கம், உன்னுள் பொங்கும் இரக்கம்.